Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம் ஜெயஹிந்த். ஆபரேஷன் சிந்தூர் இதை பத்தியான ஒரு முக்கியமான சம்மரி அப்டேட் ஃபுல்லா பாருங்க. ஆஹ் நம்ம கிட்டத்தட்ட முப்பது வீடியோஸ்க்கு மேல அதை கவர் பண்ணோம். எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை கேள்வி இல்லை ஒரு ஒரு கோபம் இல்லை ஒரு கவலை அப்படின்னா கூட என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த போரை தொடர்ந்து இருக்கணும், பிஓகேவை மீட்டெடுத்திருக்கணும், இல்லை பாகிஸ்தானுக்கு இனிமே எந்திரிக்க முடியாத அளவுக்கான பதிலடியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில முக்கியமான சம்மரி நம்ம இதில் பண்ணியிருக்கோம். அனலைஸ் பண்ணி நம்ம ஆஹ் இது சம்மந்தப்பட்ட ஆர்டிகல்ஸ்லாம் கூட இருக்கு, சில எக்ஸ்பர்ட்ஸ்லாம் எழுதியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்க சம்மர் பண்ணி சம்மரி பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு மே மாதம் ஏழாம் தேதி விடிய காலையில ஒன்று நாற்பத்தி நாலுக்கு இந்திய விமானப்படை மற்றும் இந்திய ராணுவம் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை பாகிஸ்தான் மேல பண்றாங்க. பதினான்கு இடங்கள் குறிவைக்கப்பட்டுச்சு. பட் அதுல பதினொன்று மெயின் லொகேஷன், ஒன்பது வந்து மெயின் லொகேஷன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாக்கிரம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீர்ல ஆரம்பிச்சு அவங்களுடைய பாவல்பூர், இது எல்லாமே அவங்களுடைய வடக்கு இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ எல்லா மிசைல்ஸுமே கிட்டத்தட்ட நம்ம யூஸ் பண்ணோம். ஸ்கால்ப்பு, நம்மளுடைய ஹேமர் பாம்ஸு, ஸ்கை ஸ்ட்ரைக்கர்னு சொல்லக்கூடிய இந்திய இஸ்ரேலி கூட்டு தயாரிப்பு, பிரம்மோஸ் ரக ஏவுகணைகள், ஹாரோப் இஸ்ரேலி இஸ்ரேலியோட ட்ரோன்ஸ், இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம். எதையுமே பாகிஸ்தானால தடுக்கவே முடியல. இதுல ஒரு மாஸ்டர் கிளாஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா, சேட்டலைட் சர்வீலன்ஸ் இஸ்ரோவோடது அந்த அளவுக்கு எக்ஸலண்டா இருந்துச்சு. அது தவிர சில தனியார் நிறுவனங்களோட சேட்டலைட்டும் நம்ம பயன்படுத்தணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய ஹியூமன் இன்டெலிஜென்ஸ். இப்போ சில அரசியல் தலைவர்கள், எதிர்கட்சி தலைவர் என்ன பேசுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க முதலே சொல்லிட்டீங்க அவங்க தீவிரவாதிகள்லாம் மூவ் பண்ணிருப்பாங்க. கிடையாது, இருபத்தி ரெண்டாம் தேதி தாக்குதலுக்கு முன்னாடியே அவங்க தீவிரவாதிகள்லாம் மூவ் பண்ணிட்டாங்க. ஆனா இப்ப நம்ம தாக்கி அழிச்ச இடம் அப்படின்றது அவங்க எங்க மாற்று இடத்துக்கு மூவ் பண்ணாங்களோ அந்த இடத்துல தான் தாக்கி அழிச்சிருக்கோம். அதனாலதான் அத்தனை இறுதி ஊர்வலங்களா நம்மளால பார்க்க முடியுது. ஹபீஸ் சயீதோடைய மசூத் அசாருடைய பதினாலு பேர் ஒரு குடும்பத்துல கொல்லப்பட்டதெல்லாம் நம்ம செய்திகள்லாம் பார்க்க முடியுது. ஸோ அக்யூரேட்டான ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற போது நம்மளுடைய உளவுத்துறையோடைய ஆக்கம் அந்த எந்த அளவுக்கு அவங்க டெப்தா இருக்கிறாங்க, டீப்பா பெனிட்ரேட்டா இருக்காங்க பாகிஸ்தான்ல அப்படின்றத பாக்குறோம். மூணாவது ரேடார் பிளாக் அவுட், பாகிஸ்தானுடைய அந்த வல்னரபிலிட்டியை ரொம்ப ரொம்ப தெளிவாக யூஸ் பண்ணோம். இதை பத்தி நம்ம இது வரைக்கும் பேசினது இல்லை.
ரேடார் பிளாக் அவுட்ஸ் அப்படின்றது அவங்களுடைய ரேடாரை தாக்கி அழிக்காம இருக்கிறதுக்கு நடு நடுவில் அவங்க பிளாக் அவுட் பண்ணுவாங்க. அந்த நேரத்தை துல்லியமா பயன்படுத்தி நம்ம தாக்குதல் நடத்தினதை பார்க்க முடியுது. ட்ரோன் டெக்னாலஜி இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையா நம்ம ட்ரோன்ஸை யுத்த களத்துல பயன்படுத்துனது இதுதான் முதல் முறை. அதே மாதிரி ப்ரிசிஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காலாம் கூட கிட்ட வர முடியாத அளவுக்கு, குறிப்பா அந்த மர்க்கஸ் சுபானல்லான்னு இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜித் காம்ப்ளெக்ஸ்ல துல்லியமா ஒரு அரை மீட்டர் துல்லியமா ஆஹ், ஒரு டிஃபரன்ஸ் கூட இல்லாம நூறு பர்சன்ட் நம்ம ஹிட் பண்ணது அப்படின்றது நம்மளுடைய மிலிட்ரியோடைய ரெடினஸ், நம்மளுடைய சுப்பீரியாரிட்டி என்ன அப்படின்றத காமிக்குது. இதுக்கு கம்பேரிசன் சொல்லணும் அப்படின்னா சைனா இதே மாதிரியான ஒரு ஏவுகணையை போன வாரத்துக்கு முந்தின வாரம் செக் பண்ணியிருந்தாங்க. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது மீட்டர் தள்ளி போய் விழுந்தது. நம்மளுது ஒரு மீட்டர் அக்யூரசியில துல்லியமா தாக்கியிருக்கிறோம். ஸோ வரக்கூடிய காலங்கள்ல எதிரிகளுக்கு நம்மளுடைய வீட்டு ஜன்னல் கதவை அவங்க தட்டுவாங்கன்ற அந்த பயம் எப்பயுமே இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஆப்ரேஷனை உலக நாடுகளுக்கு வந்து பிரீஃப் பண்றோம். பிரீஃப் பண்ண பிறகு அஹ், இதோட ஸ்ட்ராட்டஜிக் அப்ஜெக்டிவ்ஸ் இதுல என்ன நம்ம பண்ண நினைச்சோம், இதோ ஒரு விஷயம் நீங்க பண்றீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு அப்ஜெக்டிவ் இருக்கணும் ஃபர்ஸ்ட். ஸோ அந்த அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தீவிரவாதிகளுடைய பயங்கரவாதிகளுடைய அந்த டெரர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். நான் பாவல்பூர் பாவல்பூர்னு அடிக்கடி சொன்னதுக்கு காரணமே என்னன்னா அந்த இடத்துல கை வச்சாதான் அவங்களுக்கு மீண்டு வர டைம் ஆகும். ஆஹ் மீண்டு வந்தாலும் அந்த மன உறுதி அப்படின்றது இருக்காது. இப்போ இப்போவும் அந்த மர்க்கஸ் சுபான் அல்லாக்கு பதினான்கு கோடி நிதி உதவியெல்லாம் அளிச்சிருக்காங்க பெரிய பெரிய அங்க இருக்கக்கூடிய செல்வந்தர்கள். ஆஹ் பாகிஸ்தான் I am sorry Pakistan கேங்குக்கு இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். எந்த தீவிரவாத முகாமை இந்தியா தகர்த்ததோ அதுக்கு பாத்தீங்கன்னா அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட ஐம்பது கோடிக்கு மேல நிதி உதவி வழங்கியிருக்காங்க, பொதுமக்கள் வழங்கியிருக்காங்க. ஸோ அதனாலதான் சொல்றேன், என்ன எதிரிங்க யார் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ரிசால்வ். இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த தாக்குதல் எல்லாத்துலயுமே இந்தியா எவிடன்ஸை கொடுக்கும், அதுக்கப்புறம் சர்வதேச நாடுகளுக்கு போவோம், டிப்ளமேட்டிக் ஐசோலேஷன் நம்ம சொல்லுவோம். ரெண்டு வருடம் ஒரு வருடம் கழித்து மீண்டும் சர்வ இயல்புக்கு நம்ம எல்லாரும் வந்துருவோம். ஒரு வருடம் கழித்து மீண்டும் அந்த தீ- பயங்கரவாத தாக்குதல் இதே சைக்கிள்ல போயிட்டு இருந்தோம். இப்போ நீ பயங்கரவாத தாக்குதல் பண்ணும் பொழுது இந்தியா திரும்பி அடிக்கும் அப்படின்றது இனிமே பாகிஸ்தான் இருக்கக்கூடிய இன்னைக்கு பிறந்த குழந்தை கூட தெரியும். இந்தியால ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்துச்சுன்னா இந்தியா நம்மளை தாக்குவாங்க அப்படின்றது அந்த புது லைனை வந்து நம்ம டிரா பண்ணிட்டோம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இப்ப வரக்கூடிய காலங்கள்ல பயங்கரவாதம் அப்படின்றது போர், ஆக்ட் ஆஃப் வார் அப்படின்றத தெள்ள தெளிவா இந்தியா கம்யூனிகேட் பண்ணிருக்குது. அதே மாதிரி இப்ப வரக்கூடிய காலங்கள்ல இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளால தொண்ணூறு பர்சன்ட் இதை வந்து தடுக்க முடியும். ஏன்னா ஆஹ் இந்த இடத்துல இந்தியால ஒரு தாக்குதல் நடத்துனீங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய கால்குலேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி நாலுல ஆஹ் பூஞ்ச் பகுதிகளில் நாங்க ஒரு தீவிரவாதியை உயிரோட பிடிச்சோம். கைது பண்ணிட்டு அவனுக்கு ஒரு பத்தொன்பது வயசுன்னு நினைக்கிறேன், அவன் பேர் நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு, அபூபக்கர். அவன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவன் ஒரு கொலை கேஸ்ல உள்ள போனவன். அவனை ஐஎஸ்ஐ வந்து ஜெயில இருந்து ரெக்ரூட் பண்றாங்க. நீ இந்தியால போய் பயங்கரவாதம் பண்ணு, மூணு வருஷம் நீ ரெண்டு வருஷம் நீ பண்ணுனா உனக்கு ஜெயில் தண்டனை நடத்தி இவ்வளவு பணம் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த காலகட்டங்களில் கொடுக்கக்கூடிய பணம் எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் ரூபா. ஸோ மூவாயிரம் ரூபாய் இன்னைக்கு இருபது வருடம் கழிச்சு நீங்க போட்டுக்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வச்சுக்கோங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் செலவுல ஒருத்தனை உள்ள அனுப்பிச்சு இங்க ஒரு பாதுகாப்பு வீரனோட உயிருக்கு வந்து மதிப்பே கிடையாது. பிளஸ் நம்ம எவ்வளோ ஃபினான்ஷியலா நம்ம இப்போ மிலிட்டரி கொண்டு போய் டிப்ளாய் பண்ணும்பொழுது எவ்வளோ செலவாகுதுன்றது பாருங்க. ஸோ அந்த பயங்கரவாத செயலுக்கு பாகிஸ்தான் பண்ணிக்கிட்டு இருந்த செலவு அப்படின்றது ஒண்ணுமே கிடையாது, ஒரு ஒரு பீனட்ஸ் நம்ம சொல்லுவோம். ஆனா இப்போ அவங்களோட ரஃப் எஸ்டிமேட் எவ்வளோ சேதமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு பில்லியன் டாலர்ல இருந்து அஞ்சு பில்லியன் டாலர். அப்போ நீங்க பாகிஸ்தான் மதிப்புப்படி நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா கூட இருநூறு ரூபா ஒரு டாலர் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சாயிரம் கோடி அவங்க வந்து லூஸ் பண்ணியிருக்கிறாங்க. எத்தனை உயிரை காவு வாங்கினாங்க இவங்க? இருபத்தாறு பேரை காவு வாங்கினாங்க. அந்த இருபத்தாறு பேருக்கு அவங்க கொடுத்த விலை அப்படின்றது அறுபத்தஞ்சாயிரம் கோடிக்கு மேல. இப்போ இது கம்ப்ளீட்டா வேற ஈக்குவேஷன்ல வருது. ஸோ இனிமே நீங்க வரக்கூடிய காலங்கள்ல இந்த விலையை கொடுத்தாதான் நீங்க பயங்கரவாத செயலில் ஈடுபடணுன்ற அப்படி ஒரு டிட்டரன்ஸ் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இது போரா போக விடல. இந்த கிரேட் கேம்ல நீங்க நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, கிரேட் கேம்ல ரெண்டு பிளேயர்ஸ் முக்கியமான பிளேயர் இருக்காங்க. Number one America, number two China. America India வந்து யுத்தத்துல போகக்கூடாது பாகிஸ்தான் கிட்ட. அது வந்து அவங்க நம்ம மேல வச்சிருக்க அக்கறைனால கிடையாது. அவங்களுடைய எதிரியா இருக்கக்கூடிய சைனாவை வீழ்த்தணும் அப்படின்ற போது அங்க இந்தியா இல்லாம இந்தோ பசிபிக்ல பண்ண முடியாது. அதுக்கு இந்தியா வேற சில இடங்கள்ல போய் கமிட் ஆகாம போரெல்லாம் போ முள்ள போய் சிக்காம இந்தியா சேஃபா இருக்கணும். சைனாவோட கதையை முடிகிற வரைக்கும் தான் அவங்களுக்கு இந்தியா தேவை, அதுக்கு மேல தேவை கிடையாது. அதன் பிறகு அவங்க நம்மளே எதிரியா தான் பார்ப்பாங்க. இதுதான் வந்து வேர்ல்டு ஆர்டருடைய ஒரு தம் ரூல்னே வச்சுக்கலாம். ரெண்டாவது இருக்கக்கூடிய சைனா. சைனாக்கு இந்தியா தன்னை வலிமையா நேரடியா வரக்கூடாது, இவங்க என்னைக்கா இருந்தாலும் நமக்கு வந்து ஃபியூச்சர்ல ஒரு அச்சுறுத்தலா இருப்பாங்க. இவங்க பாகிஸ்தான் கூட சண்டை போட்டு இவங்க வீக் ஆகணும். ஏன்னா பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் அது ஒரு கேவலமான நாடு. அவங்க வந்து யூஸ் பண்ணி தூக்கி போற டிஷ்யூ பேப்பர் மாதிரி தான் சைனாவை பொறுத்த வரைக்கும். ஸோ அவங்களுக்கு ஒரு டிஷ்யூ பேப்பர் போறதுனால பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. காசை தூக்கி போடு, அவனுக்கு வந்து ஆயுதங்களை கூட. இவன் வந்து இந்தியாவிட சண்டை போடணும். இந்தியா மிலிட்ரி வைஸா ஸ்ட்ராங் ஆகக்கூடாது, இந்தியா வீக் ஆகணும் அப்படின்றதான் இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். இது ஏன் நடக்கும் அப்படின்னு நீங்க லைவா சொன்னீங்கன்னா, சைனா சம்பந்தப்பட்ட ஒரு சில முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ் வந்து இப்போ மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்ல இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்கு. நிறைய விஷயம் அதை பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ இந்த ஆபரேஷன் சிந்தூர் இந்த ஒரு மாத காலம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய ராணுவத்தோட மொத்த ஃபோக்கஸுமே பாத்தீங்கன்னா இங்க இருக்குது. இப்போ டிஃபென்ஸ் எக்ஸ்போ நம்ம சென்னையில பண்றதா இருந்தாலும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ டிஃபென்ஸ் எக்ஸ்போல மூணு முக்கியமான கஸ்டமர்ஸ் வந்து அங்க தேவை. இந்திய ராணுவம், விமானப்படை மற்றும் கடற்படை. மூணு பேருமே வர முடியல. இப்போ அந்த கருத்து அந்த டிஃபென்ஸ் எக்ஸ்போ அஞ்சு மூணு நாள் எக்ஸிபிஷனை வந்து நம்ம இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு மே மாதம் வச்சிருக்க வேண்டியது நம்ம போஸ்ட்போன் பண்ணி செப்டம்பருக்கு எடுத்துட்டு போறோம். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு தான் சைனாக்கு தேவை. அப்போ இந்த எஸ்கலேஷன் மேட்ரிக்ஸ்ல போருக்கு போகாம ரொம்ப சாமர்த்தியமா அவங்களுக்கும் ஒரு எக்ஸிட்டை கொடுத்துட்டு நம்ம வெளியே வர சாமர்த்தியம் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு பாத்தீங்கன்னா நம்மளுடைய போஷர் கம்ப்ளீட்டா மாறி இருக்கு. நியூக்ளியர் டெட்டரன்ஸ்லாம் இனி பப்பு வேகவே வேகாது, இனிமேல் சைனாக்கே வேகாது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சைனாவோட அதிகபட்சமான அணு ஆயுதங்கள் ஷிங்ஜியாங் ப்ராவின்ஸ்ல வச்சிருக்கிறாங்க.
இப்போ நியூக்ளியர் மிசைலையும் நம்மளால தாக்க முடியும், நியூக்ளியர் பேஸையும் நம்மளால தாக்க முடியும், அந்த நியூக்ளியர் பேஸை பாதுகாக்கக்கூடிய ஏடி சிஸ்டமையும் நம்மளால தாக்க முடியும். மூணுத்தையும் கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரத்துக்குள்ள பாகிஸ்தானுக்கு புரிய வச்சாச்சு. ஸோ இது சைனாக்குமே ஒரு கிளியரான ஒரு மெசேஜ் நம்ம கொடுக்கும் அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி பயங்கரவாதம் வேற, இப்போ இந்த அணு ஆயுதம் வேற அப்படின்றத உலகத்துக்கு ரெண்டா பிரிச்சு காமிக்கிறோம். இப்போ வரக்கூடிய காலங்கள் அதோடைய இந்தியா எடுக்க போகக்கூடிய நடவடிக்கை, பாகிஸ்தான் மேல கொடுக்கக்கூடிய அழுத்தம்ன்றது இன்னமும் அதிகமா இருக்கும், அதை பார்க்கலாம் நம்ம. அதே மாதிரி ஒரு எஸ்கலேஷனை தவிர்க்கணும் அப்படின்றது, டீஎஸ்கலேஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்க ஒரு ஸ்டெப் மேல போயிருங்க. உங்க எதிராளி உங்களை தாக்கக்கூடாது அப்படின்னா அவனை நாலாயிரம் அரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நிறுத்துப்பா அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸாக்டா இந்தியா அந்த முறை தான், அந்த டெக்னிக்கை தான் பயன்படுத்திருக்காங்க. டீஎஸ்கலேட் பண்றதுக்கு எஸ்கலேட் நம்ம பண்ணிருக்கிறோம். ஸோ அவங்கள கட்டுப்படுத்தணும் அப்படின்னா இன்னொரு நாலாயிரம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சாந்தமா இருப்பானா, அவனும் கொஞ்சம் சாந்தமா இருப்பான், அடி அவனும் சாந்தமா இருப்பான். அந்த டெக் டெக்னிக்கை தான் நம்ம யூஸ் பண்ணிருக்கோம், ஸ்ட்ராட்டஜி தான் நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். இப்போ விமானப்படை எடுத்தீங்கன்னா கம்ப்ளீட்டான ஏர் டாமினன்ஸ், அதே மாதிரி கம்ப்ளீட்டான ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்க உறுதியா இருக்கக்கூடிய ஒரு ஏர் டிஃபென்ஸ். தரைப்படை ராணுவத்தை எடுத்தீங்க அப்படின்னா பார்டர்ல அவங்க அடிச்சு நவுத்துனதெல்லாம் இன்னும் பெரிய வீடியோஸ் நிறைய வரும், வெயிட் பண்ணி பாருங்க. கிரவுண்ட் அஃபென்சிவ்ல நம்ம பெரிய லெவல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கோம். அதாவது இந்த மாதிரியான ஒரு கன்வென்ஷனல் சுச்சுவேஷன்ல டி செவன்டி டூ நம்ம பழைய டேங்க் ஒன்று, பீரங்கி ஒன்று ரஷ்யாட்ட இருந்து வாங்கினது, அதை இப்போ நம்ம பயன்படுத்தி பாகிஸ்தானுடைய தீவிரவாத முகாம்களை தகர்த்திருக்கோம். ஸோ கம்ப்ளீட்டா நாங்க ரெடின்ற ஆபரேஷன் ரெடினஸ்ல அவங்க இருக்காங்க. கடற்படை பார்த்தீங்க அப்படின்னா கராச்சி துறைமுகத்தை விட்டு அவங்க கப்பல்கள் வெளியிலே வராமல் பார்த்துக்கிட்டாங்க. அவங்க ஒரு டிட்டரன்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி முப்படைகளுக்கும் உண்டான கோஆர்டினேஷன் இருக்கிறதுலே பெஸ்ட். இது நாள் வரைக்கும் பார்த்த கூடிய நிறைய பேர் ரிட்டையர்டு ராணுவ தளபதிகளுக்கே ஒரு பயம் இருந்துச்சு, ஒரு சில க அச்சம் இருந்துச்சு, நம்ம எப்படி கோஆர்டினேட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இருக்கக்கூடிய இந்த கோஆர்டினேஷன் யுத்த காலத்துல நம்ம வெற்றிகரமா காமிச்சதுனால நம்மளோட இன்டெகிரேட்டட் தியேட்டர் கமாண்ட் ப்ராஜெக்ட் வந்து இன்னும் வேகமா போக போகுது. வரக்கூடிய காலங்கள் அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுவோம். So theatrisation of Indian military forces நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா, அதுவும் வந்து இன்னும் வேகம் எடுக்க போகுது. ஏன்னா அவங்களுக்குள்ள இருந்த பிரச்சனைகள்லாம் இப்ப இப்ப இந்த ட்ரோன் தடுத்தது, உள்ள தடுத்தது எல்லாமே அந்த கண்ட்ரோல் சிஸ்டம் ஹேண்டில் பண்ணது விமானப்படை தான், கம்ப்ளீட்டாவே விமானப்படை தான். ஆனா கிரவுண்ட்ல அதை எக்ஸிக்யூட் பண்ணதுன்னு பாத்தீங்கன்னா இந்திய ராணுவம். தேவைப்படும் போது அந்த அசெட்ஸை கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவோட கடற்படை. இப்போ பிரம்மோஸ் எடுத்தீங்கன்னா அதிகமான பிரம்மோஸ் இந்தியாவோட ராணுவத்துக்கிட்ட தான் இருக்கு. ரெண்டாவது கடற்படை, மூணாவது தான் விமானப்படை. ஆனா விமானப்படை இந்த முறை அதிகமா பிரம்மோஸ் யூஸ் பண்ணாங்க. ஸோ எந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்டான கோஆர்டினேஷன் பாருங்க. ஸோ தேட்டரைசேஷன் அப்படின்றது சைனா நமக்கு பத்து வருஷம் முன்னாடி ஆரம்பிச்சு அப்போ முடிச்சிட்டாலும் யுத்த களத்துல பிராக்டிக்கலா அதை நம்ம பார்த்துட்டு அதுல இருக்கக்கூடிய படிப்பினைகள் நல்ல விஷயங்கள்லாம் எடுத்துட்டு நம்ம முன்னாடி போகும்போது அது ஒரு ஃபுல் ப்ரூஃபா இருக்கும் அப்படின்றதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் இது. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம ஒரு டாப் சக்சஸ்ன்னு சொன்னோம்னா சீஸ் ஃபயர் அவங்க வந்து பிச்சை எடுத்தாங்க. சீஸ் ஃபயரை நம்ம கண்டிஷன்ல தான் வச்சிருக்கோம். பாகிஸ்தான் is under probation அப்படின்ற அந்த வார்த்தையே, தேவைப்பட்டா நாங்கள் என்னைக்கு வேணாலும் ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட படைகள் ஜாலியா அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க எல்லையில இருந்து பில்டப் பண்ணி வச்சிருக்கோம். பாகிஸ்தானால அதை பண்ண முடியாது. ரொம்ப நாளைக்கு பண்றதுக்கான அவங்களை தாக்கு பிடிக்கிறதுக்கான செலவும் கிடையாது, அவங்க கிட்ட பணமும் கிடையாது. ரெண்டாவது, ஒரேடியா எங்க படைகளை குவிச்சு வச்சுட்டு இருந்தாங்கன்னா பலுச்சிஸ்தானையும் டிடிபியும் சீக்கிரம் மறந்துட வேண்டியதான் அவங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா டொமஸ்டிக் சப்போர்ட், நம்ம நாட்டு மக்கள் மற்றும் நம்மளுடைய அரசியல்வாதிகளுடைய சப்போர்ட்ன்றது கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருந்துச்சு. இப்போ உக்ரைன்ல பாத்தீங்கன்னா அரசுக்கு எதிரான சில கோஷங்கள் இருக்கு, மக்களுடைய அதிருப்தி இருக்கு. ரஷ்யால புதினுக்கு எதிராகவே ராணுவத்துல சேர மாட்டோன்ற அளவுக்கான அதிருப்தி எல்லாம் பார்த்தோம். ஆனா நம்ம இதுல பாத்தீங்கன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ் நீங்க லாஸ்ட் ஒரு இருபது நாள் எடுத்து பாருங்க, எனக்கு வந்து இமெயில்ஸ் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா எண்பது வயது பெரியவர்கள் ஆரம்பிச்சு பதினைந்து வயது சிறுவர்கள் வரைக்கும் எல்லாருமே கேட்டது நாம எப்படி போருக்கு போனோம், நாம எப்படி ராணுவத்துல சேரணும், எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்ட்டு. போன முறை நம்ம டெரிட்டோரியல் ஆர்மிக்கு அந்த ஸ்டடி குரூப் ஆரம்பிக்கும் போது முப்பது பேர் இருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா முந்நூறுக்கும் அதிகமான பேர் மட்டும் இருக்காங்க. ஸோ தேசத்தோடைய ஒற்றுமை, தேசத்தோடைய சப்போர்ட் அப்படின்றது நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இந்த முறை இருந்திருக்கு அப்படின்றத பார்க்கணும். இதை நான் கடைசியா பார்த்தது கார்கில்ல தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எஸ்கலேஷன் மேட்ரிக்ஸ்ல இவங்களுக்கு ஒரு வெளியில போறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாகணும். ஸோ அந்த வாய்ப்பை என்ன நம்ம எதுக்கு சில இடங்கள்ல நம்ம சைலண்டா இருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதிலுக்கு பாகிஸ்தான் தாக்குதல் பண்ண முடியாது. அப்படி அன்னைக்கு பதினோராம் தேதி இவங்க மத்தியானத்துக்கு மேல ஒரு தாக்குதல் இல்ல இரவு தாக்குதலை பண்ணியிருந்தாங்கன்னா அடுத்த நாள் அவங்க விமான தளமே இல்லாத அளவுக்கு இந்தியா பண்ணிருக்க முடியும். முப்பது விமான தளத்தையும் காலி, டோட்டலா காலி பண்ணிருக்க முடியும். அப்போ ஒரு எக்ஸிட் வேணும். எக்ஸிட் போது சீஸ் ஃபயர், அதுக்கப்புறம் நாங்கள் லைட்டா வயலேட் பண்ணிட்டோம், நாங்கள் பயப்படல, நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ உன் ஊர்ல போய் நீ வழக்கம் போல போய் சொல்லிக்கோ, நான் ஜெயிச்சிட்டேன், அதுக்கு ஏதோ ஒரு பேர் வச்சுக்கிட்டு அரபி பேர் ஏதோ ஒன்று வச்சுட்டு நான் ஜெயிச்சிட்டேன், நீ போய் சந்தோஷப்படு, நீ போய் ரேலி எல்லாம் பண்ணிக்கோ, அதை பத்தி நாங்கள் கமெண்டே பண்ண மாட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க பயங்கரமா செலிப்ரேட் பண்ணாங்க. இந்தியாவில பெரிய அளவுக்கு நம்ம கமெண்டே பண்ணல. ஏன்னா அவங்க மக்கள் முட்டாளாக்குறதுக்கு இவங்க ராணுவத்துக்கு ஒரு எஸ்கேப் ரூட் நம்ம கொடுத்தோம். அதுவும் பாத்தீங்கன்னா பர்ஃபெக்டா வேலை செஞ்சது. இப்ப பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா பிஎல் பிப்டீன் பத்தாது, பிஎல் செவன்டீன் நம்ம சைனாட்ட இருந்து வாங்கணும். ஸோ பிஎல் செவன்டீன்றது கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் ரேஞ்ச். ஸோ அவங்களோட விமானம் டேக் ஆஃப் ஆகி அங்கிருந்தே நம்ம விமானங்களை சுட்டு வீழ்த்தணும் அப்படின்றது அவங்களுடைய கணக்கு. அதே மாதிரி ஹெச்கியூ நைனை இன்னும் அப்கிரேட் பண்ணணும், அது உண்டான பாடங்களை நம்ம கேட்கணும். சைனாவுடைய ரேடாரை டெடிகேட்டட் ரேடார் வேணும்னு கேட்காங்க, அதாவது சேட்டலைட் வேணுன்றாங்க. இப்போ சேட்டலைட் அவங்க பயன்படுத்தினாங்க. நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இந்தியாவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஸ்டடி பண்றதுக்கு அது வேணும் அப்படின்றது. அடுத்து துருக்கிகிட்ட இருந்தும் சைனாட்ட இருந்தும் இன்னும் அதிகமான ட்ரோன்ஸ் நம்ம கொண்டு வரணும் அப்படி ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பயங்கரவாதிகளை நம்ம இங்கிருந்து உருவாக்கி அனுப்புறது வேஸ்ட்டு. இந்தியாக்குள்ளேயே எல்லா வேலையும் பண்ணி அங்க இருக்கக்கூடிய லோக்கல் மக்களை இந்த மாதிரி திசை திருப்பி அவங்கள தீவிரவாதத்துக்கு விட்பட்டு அவங்கள வச்சு இந்தியாவை தாக்கணும், நம்ம இங்கிருந்து பண்ணக்கூடாது. ஸோ இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா சைனா நமக்கு ஜே டுவெண்ட்டி ரக விமானத்தை கொடுத்துரும், ஸ்டெல்த் ஃபைட்டர். அடுத்த முறை இந்தியாவுக்குள்ள பூந்து அடிக்கலாம். சைனா நமக்கு வந்து பிஎல் செவன்டீன் கொடுக்கும். ஸோ அதுவும் பிஎல் ஃபிஃப்டீனை விட இன்னும் பயங்கரமானது. நம்ம நின்ன இடத்துல இருந்து எல்லா விமானத்தையும் சுட்டு வீழ்த்திடலாம். ஹெச்கியூ நைன் போன்ற இன்னும் அட்வான்ஸ் ரேடார் சிஸ்டம் வேணும். சைனாவோடைய சேட்டலைட் எக்ஸ்க்ளூசிவா பாகிஸ்தானுக்கு வேணும். இதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம பண்ணிடலாம். இவங்க டார்கெட் வைக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம். இந்த கேப்புக்கு நாம என்ன பண்ண போறோம் அப்படின்றது நம்ம ஆகாஷ் மிசைல் சிஸ்டமா இருக்கும், பிரம்மோஸ் மிசைல் சிஸ்டமா இருக்கட்டும், அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பேசலாம். ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். பிரம்மோஸோடைய புது வேரியன்ட் பிரம்மோஸ் என்ஜின் சொல்லக்கூடிய நியூ ஜென்ரேஷன் ஆயிரத்தி இருநூறு கிலோ எடை உள்ளது. இப்ப தேஜஸ்ல ஆரம்பிச்சு மிக் டுவெண்ட்டி நைன்ல ஆரம்பிச்சு இந்தியாவுடைய விமானப்படையில இருக்கக்கூடிய எல்லா விமானத்திலையும் பொருத்துறதுக்கான வேலையை இப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி சூ தேர்ட்டி எம்கேல மட்டும்தான் அதை ஃபயர் பண்ண முடியும். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பழைய மிக் டுவெண்ட்டி நைன் கே ரக விமானத்துல கூட அதை ஃபிட் பண்றதுக்கான வேலையை இந்தியா ஆரம்பிச்சிட்டாங்க. நாளைக்கு ஒரு பிரம்மோஸ் ஒரு அஞ்சு மொத்தமா எடுத்தீங்கன்னா ஒரு பதினோரு பிரம்மோஸ் நம்ம ஃபயர் பண்ணிருப்போம்னு நினைக்கிறேன், அன்அபிஷியல் ரெக்கார்டு. இதுக்கே இந்த நிலைமை அப்படின்னா நாளைக்கு ஒரு ஐம்பது போர் விமானங்கள் மேல இருந்து ஒரு விமானத்துக்கு ரெண்டுன்னு ஃபயர் பண்ணுச்சுன்னு வச்சுக்கோங்க, நூறு மிசைல் ஒரு ரெண்டு நிமிஷத்துல போச்சுன்னா இவங்க கதை என்ன ஆகும் அப்படின்றத யோசிங்க. நம்மளுடைய ராணுவ அதிகாரியே தளபதியே தெளிவா சொன்னாரு, இனி ஒளியறதுக்கு இடமே கிடையாது. இனி நீங்க புதுசா குழி தோண்டி இப்ப பாகிஸ்தான் தன்னை காப்பாத்திக்கணும் அப்படின்னா இன்னும் ஏதாவது குழி தோண்டி பெருச்சாலிங்க போய் ஒளியிற மாதிரி ஒளியறதுக்கான வேலையை பார்த்தாலே தவிர அவங்க எங்க போனாலும் நீங்க ராணுவ தலைமையகத்தை கொண்டு போய் நீங்க கைபர் பக்துன்குவால இல்ல நீங்க ஆப்கானிஸ்தான் பார்டர்ல வச்சா கூட அங்கேயும் எதுவும் நடக்க போறது கிடையாது. ஸோ ஆபரேஷன் சிந்தூரோடைய ஸ்ட்ராட்டஜி என்ன, அதோட மிஷன் அப்ஜெக்டிவ் என்ன, என்ன நம்ம அச்சீவ் பண்ண நினைச்சோம், என்ன அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத தெளிவாக பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு இடம் இந்தியா மிகப்பெரிய தோல்வி அடைந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர். நம்ம மேல தொடுக்கப்பட்ட அந்த உளவியல் ரீதியான தாக்கம், போர் அப்படின்றது அந்த இடத்துல நம்ம ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்கும். வரக்கூடிய காலங்கள்ல அதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி அரசாங்கம் கொண்டு வருவாங்கன்னு நம்புறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.